Hello friends, namaste. Welcome to my channel. Andhra Style குத்து பீரக்காய் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான மசாலா
நடக்கில் போட்டுக்கலாங்க. நடக்கில் வறுத்து எடுத்துக்கலாம்.
தனியால் போட்டுக்கலாங்க.
ஒரு பட்டை, 2 கிராம்பு, 3 ஏலக்காய், சீரகம், கசகசா போட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. கசகசா 1.5 ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். இந்த சூட்லேயே கசகசா வறுபட்டுரும்.
அரை மூடி தேங்காய் வறுத்து எடுத்துக்கலாங்க. எண்ணெய் எதுவும் தேவையில்லை.
வரமிளகா போட்டுக்கிறேங்க. பார்த்தாலே தெரியும், இதெல்லாம் கொஞ்சம் வறுபட்டுருச்சு. ஆஃப் பண்ணிடலாங்க.
கொஞ்சமாக புளிங்க தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க.
ஜாரில் நம்ம வறுத்ததில் இதில் போட்டுடலாங்க. வரமிளகா, தேங்காய் அதுவும் போட்டுக்கலாம். 6 பூண்டு போட்டுக்கலாங்க. சின்ன இஞ்சி துண்டு.
ஊற வச்ச புளி இதிலே போட்டு அரைச்சி கொண்டு வந்துடலாங்க. கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி கொண்டு வந்ததுக்கப்புறம் இதிலேயே கொஞ்சம் மஞ்சத்தூள், தேவையான அளவு சால்ட் போட்டுக்கலாங்க. காரம் நான் 1.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. மறுபடியும் கொஞ்சம் அரைச்சி கொண்டு வந்துடலாங்க. மசாலா இந்த மாதிரி இருக்கும். பீக்கிங்காய் நல்லா நீள பீக்கிங்காயாக கிடச்சிதுங்க. இது 2 துண்டாக கட் பண்ணி தோலெல்லாம் சீவிக்கலாம். இந்த அளவுக்கு சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணிக்கலாங்க. இப்படி நான் காய் வந்து இந்த மாதிரி 4 பக்கமாக கட் பண்ணுறேன். இப்படியும் கட் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரே பக்கமாக நீள வாட்டுக்கு கட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி அரைச்ச மசாலாலாம் இந்த காய்க்குள்ளே நடுவில் இப்படி வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி காமிக்கிற மாதிரி வச்சுக்கலாம். ரொம்ப அழுத்தம் கொடுத்து வச்சிங்கன்னா காய் ரெண்டாக பிரிஞ்சிருங்க.
இந்த மாதிரி
நிதானமாக உள்ளுக்குள்ள இந்த மாதிரி மசாலாலாம் வச்சுக்கலாங்க. எல்லா பீக்கங்காய் துண்டுலேயும் மசாலா எல்லாமே வச்சாச்சுங்க. இந்த மசாலாவும் குழம்புல நம்ம போட்டுக்கலாம். ஆந்திராவில் விடாமல் 10 நாளாக மழை பெஞ்சிட்ருக்குங்க. இப்போ மணி 10 ஆச்சு.
வெங்காயம் போட்டுக்கலாம். 2 வரமிளகா போட்டுக்கலாம்.
வெங்காயம் வணங்கிருச்சுங்க. இப்போ பீக்கங்காய் துண்டு ஒவ்வொன்றா உள்ளுக்குள்ளே வச்சிடலாங்க. 5 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம்.
கலக்கி விட்டுக்கலாங்க. மீதி இருந்த மசாலா கூட இதில் போட்டுடலாங்க. வெந்துடும்.
தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. நான் மிக்சி ஜாரில் கழுவுன மசாலா தண்ணியை ஊற்றிக்கிறேன். நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. மூடி போட்டு 2 நிமிஷம் வேகட்டுங்க. காயெல்லாம் நிதானமாக திருப்பி போட்டுக்கலாங்க. திருப்பி போட்டு மூடி வச்சிடலாம். 2 நிமிஷத்தில் குழம்பாயிரும். குழம்பாயிடுச்சுங்க.
கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம்.
Andhra Style குத்து பீரக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்பு சப்பாத்திக்கு, தோசைக்கு, சாப்பாடுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சேனலை பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். DD Home Kitchen க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. நன்றி, வணக்கம்.